ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு குருவலை மீன் வாங்கியிருக்கிறோம். அந்த மீனோட மண்டையை மட்டும் குழம்பு வச்சுட்டு அதோட உடம்பு பாகத்தில் நம்ம வந்து பீஸ் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீன் வாங்குறதுக்கு வந்திருக்கோம். கட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்கிட்டு வீட்டில் போய் நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மீனை வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இதோட மீனோட மண்டையை மட்டும் வச்சு தான் நம்ம குழம்பு செய்ய போகிறோம். மண்டையில் வந்து இவ்வளோ பீஸ் இருக்குது பாருங்கள். இதுவே வந்து ஒரு 3/4 கிலோ பக்கம் இருக்க மாட்டிருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்காக தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், தக்காளி. இதில் வந்து 2 தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு அரை மூடி தேங்காய், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்னது ரெண்டாவது தாளிக்கிறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நம்ம குழம்பு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு தாளிப்பு கொடுப்போம். அதுக்காக வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், தட்டின இஞ்சி, ஒரு சின்ன வரமிளகா, ஒரு 4 பல் பூண்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்புக்குள்ளே அப்படியே கட் பண்ணாமல் போடுறதுக்கு, அதாவது அரைக்காமல் கட் பண்ணி போடுறதுக்கு 2 தக்காளி, 4 பச்சை மிளகா. அப்புறம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன், வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்தது புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம், தேங்காய், சீரகம், தக்காளி இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட வந்து மஞ்சள் தூள், அடுத்தது குழம்பு மிளகாத்தூள். இதெல்லாம் வந்து நமக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், அவ்வளோதான். தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நிறைய விதமான மீன் குழம்பு செஞ்சுருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றி, தேங்காய் எண்ணெய் ஊற்றி, மாங்காய் போட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்குறோம். இதுவும் வந்து மீன் மண்டை போட்டு ஒரு விதமான குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதுவும். இப்போ வந்து எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு, நல்லா வாசம் வரும். அந்த சமயத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகாய். இப்போ வந்து ஓரளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளி, பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் மண்டையை சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம குழம்பு சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது லேசாக கொதிக்க ஆரம்பித்தோன்னே நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு திரும்பவும் கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புளிப்பு காரம்லாம் செக் பண்ணிட்டேன், கரெக்டாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து பச்சை வாசம்லாம் போய் கொஞ்சம் சுண்டுனதுக்கப்புறம் நம்ம வந்து அடுத்தது தாளிச்சிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை வச்சு நம்ம தாளிச்சிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மீன் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன். நமக்கு வந்து இங்கே பக்கத்தில் நான் சொல்லியிருக்கிறேன் சனிக்கிழமை சனிக்கிழமை வரும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வாங்கின மீன். அதனால் குருவிலா மீன். இந்த மீனோட பேர் வந்து குருவிலா மீனோட மண்டை வச்சு குழம்பு. சரி, இது வந்து இப்போ கொதிக்கட்டும், கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வந்து கொதிக்கிற டைமுக்குள்ளே நம்ம வந்து மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா தடவிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு இந்த பீஸு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூளில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட், இஞ்சி வந்து சாரி பூண்டு வந்து தட்டுனது சும்மா தோலோடு தட்டி வச்சுருக்கிறேன், ஒரு 3 பல் பூண்டு. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது அடுத்தது லெமன் ஜூஸ், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இது கூட கார்ன்ஃப்ளவர் வேணால் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் ரொம்ப மசாலாவாக இருக்கும், அதனால வந்து நான் சேர்க்கலை. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலை இது கூட நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவிலேயே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து பொரிக்கிறதுக்கு மீன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மீனில் வந்து நம்ம நல்லா தடவி எடுத்து ஒரு மணி நேரமோ அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். நம்ம சாப்பிடும்போது பொரிச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம வந்து இது பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து எண்ணெயில் உதிராது, நல்லா அப்பி பிடிச்சிக்கும். அவ்வளோ. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பெரட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா பெரட்டி எடுத்து வச்சாச்சு. நமக்கு வந்து டைம் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஒரு 4 மணி நேரம் இருக்குது அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலா ஊறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ வந்து நம்ம அடுத்தது குழம்பு ரெடி ஆயிடுச்சு, அதை பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நமக்கு கொதிச்சு நல்லா பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. தாளிக்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து வெந்தயம் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிப்பு வடகம். இது வந்து நமக்கு போடணும் அவசியம் கிடையாது, நான் இருந்ததுனால போடுறேன். அடுத்தது சின்ன வெங்காயமும் கருவேப்பிலை மல்லி இலை கொஞ்சம். இந்த வெங்காயம் வந்து நல்ல மொறு மொறுன்னு முறிஞ்சு வரணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த குழம்புல வந்து நல்ல வாசமாக இருக்கும். வெங்காயத்தோட வாசம் குழம்பையும் நல்லா வாசமாக்கி விடும். இந்த மாதிரி நம்ம கடைசியில் வந்து வெங்காயத்தை நல்லா கருகக்கூடாது, அதுக்கு முதல்ல ஸ்டேஜில் நம்ம எடுத்து கொட்டிடலாம் குழம்புக்குள்ளே. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து வெங்காயம் நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம குழம்புக்குள்ளே கொட்டிடலாம். குழம்பு ஏற்கனவே பாருங்கள் நல்லா கலராக தான் இருக்குது. இங்கே பக்கத்து அடுப்பில் இருக்குது பாருங்கள், கலராக தான் இருக்குது. நமக்கு இன்னும் நல்லா கலராக மேலே அப்படி சிவப்பாக மிதக்கணும் அப்படின்னா நம்ம இதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை எடுத்து நம்ம குழம்புக்குள்ளே ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மீன் பார்த்திங்கன்னா மண்டை மட்டும் தான் போட்டிருக்கேன், மீனோட மண்டை மட்டும். ஆனால் எவ்வளோ சதை இருக்குது பாருங்கள் மண்டைக்குள்ளே. இது பார்த்தா இந்த பீஸை பார்த்தாலே தெரியுது பாருங்கள், இந்த கண்ணு பீஸில் பின்பக்கம் பாருங்கள் அவ்வளோ சதை இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நாளைக்கு காலையில் இட்லி தோசைக்கு எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம அவ்வளோதான், மீனை பொரித்து எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சிடும் நமக்கு. மீனை பொரிக்கிறதுக்கு வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் பொரிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம திருப்பி திருப்பி ரெண்டு பக்கம் போட்டு பொரித்து எடுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான் பாருங்கள், நம்ம மீனையும் பொரிச்சாச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி மீன் பொரிச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். செம்மையாக இருக்கும் பாருங்கள்.